விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சினை மாடுகள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா salem மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் இருக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல பேட்சில் இருக்குங்க. மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு பாருங்கள், முகலட்சணம் நல்ல தெளிவான முகலட்சணத்தில் இருக்குது, கொம்பு தலையில் இருக்குங்க. இது வந்து ஒரு நண்பர்கிட்ட தாங்க இருக்குது இந்த ரெண்டு மாடும். அவர் வந்து வியாபாரி தான். விலை வந்து நான் அனுசரித்து கொடுத்துருவாங்கண்ணான்னு சொல்லியிருக்காருங்க. மாடு வந்து எந்த ஒரு தவறும் இல்லைன்னான்னு சொல்லியிருக்காரு. மாடு பெருமாடும் கிடையாது, சிறுமாடும் கிடையாதுங்க, அளவான மாடு. இங்கே பாருங்கள், மடித்தொகை இன்னும் வருங்க, மடி இன்னும் வைக்கும். கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு 15 நாள் இருக்குங்க. மாடு அளவான மாடு தாங்க. ரொம்ப பெரும் சைஸு கிடையாது, ரொம்ப சிறு சைஸு கிடையாது, மீடியம் சைஸ் மாடுங்க. இந்த மாடு மீடியம் சைஸ் மாடெலாம் அளவாக சாப்பிட்டுட்டு அளவாக பால் கறக்குங்க. ஒவ்வொரு மாடு பார்த்திங்கன்னா அதிகமாக தீனி சாப்பிட்டு குறைவாக தான் கறக்கும். இந்த மாடு அளவாக தான் கறக்குங்க, அளவாக தீனி சாப்பிட்டுக்கும். ஒரு 12 லிட்டர் நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. 4 காம்பும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரே மாதிரி ஒன்றை கண்ட மாதிரியே இருக்குது. அதாவது பெருசாகவும் இல்லை சிறுசாகவும் இல்லை, ஒரே மாதிரி 4 காம்பும் சமச்சீராக ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த மாடோட விற்பனை விலை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து முன்ன பின்ன நான் அனுசரித்து கொடுத்துருவாங்கன்னா, நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுத்துருவேன், விலையில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அனுசரித்து கொடுத்துருவேன் தான் சொல்கிறாருங்க. அவர் உத்தரவாதம் கொடுத்ததுனால, மாட்டில் எந்த ஒரு தவறும் வராதுன்னு உத்தரவாதம் கொடுத்ததுனால நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு நல்ல மாடுகளாகவே கொடுக்குறேங்கன்னா எனக்கு வீடியோ பதிவு பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதனால் நம்ம பண்ணியிருக்கோங்க. இந்த மாடோட விற்பனை விலை 57,000 ரூபாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். அவர் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு தமிழ்நாடு முழுக்க நான் எல்லா இடத்துக்கும் நான் எடுத்து கொடுத்துருவாங்கண்ணா, எல்லா இடத்துக்கும் கிலோமீட்டருக்கு 16 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி டாடா ஏஸ் இருக்குது, பிக்கப்பும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க. மாடு பார்த்துக்குங்க, அளவான மாடு தான். salem மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் இருக்குங்க மாடு. இன்னொரு மாடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாடும் jersey டைப் மாடு தான், சின்ன மாடுங்க. அதை பார்த்துடலாங்களா நண்பர்களே? இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து மாடுங்க. பல்லு வந்து 2 பல்லு, நல்ல ஒரு முகலட்சணங்க, தெளிவான முகலட்சணம், தெளிவான கொம்பு அமைப்பு இருக்குது. மாடு வந்து நல்ல சுழி சுத்தமாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணால் பால் கறந்துக்கலாம். மடி கூச்சம் துளி கூட இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. மாடு நல்ல பிஸ்கட் கலரில் தெளிவான ப்ரீடுங்க. நல்ல ஹெச்எஃப்ல நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. மாடு நல்லா கறக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம், அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. அடுத்த ரெண்டாவது இதுக்கு வேணால் நம்ம கறவை எதிர்பார்க்கலாங்க. இந்த மாடு வந்து 2 பல்லு தாங்க, அளவான மாடு தான். இதோட விற்பனை விலை வந்துட்டு 47,000 ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த மாடு வந்து இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாள் டைம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க. 10 நாள் தான் டைம் இருக்குது. கன்று போட்டுருவோம்னா மடி நல்லா விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாருங்க. மாடு நல்லா அளவான மாடு. இது வேணுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இருக்கிற இடம் salem மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் இருக்குது. வண்டி வசதி எல்லா மாவட்டங்களுக்கும் நான் பண்ணி கொடுத்துருவேங்கன்னா, விலை வந்து நான் அனுசரித்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். மாடுகளை எடுக்கிறப்ப நீங்கள் கவனமாக முறையாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க.
அவர் வந்து நல்லா தரமான மாடாக தான் நான் கொடுப்பேன், தப்பான மாடு நான் கொடுக்க மாட்டேன்னு உத்தரவாதம் கொடுத்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம வீடியோ பதிவு பண்ணுறோம். நீங்கள் கவனமாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க, தவறு வராது. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.